நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மரண அடி வாங்கிய ஹிண்டன்பர்க்கு குஷியில் பாஜகவினர், மூக்குடைந்த ராகுல் காந்தி. ராகுல் காந்தியா இருந்தாலும் சரி, ஹிண்டன்பர்கா இருந்தாலும் சரி, இப்போ அறிக்கை வெளியாகி போய்விட்டது. இனி பங்கு சந்தையானது ஒட்டுமொத்தமாக வீழ்ச்சி அடைய போகுது. சிறு முதலீட்டாளர்கள் வந்து பங்கு சந்தை மீது நம்பிக்கை வைக்க போகிறது கிடையாது. பங்கு சந்தையை நிர்வகிக்கக்கூடிய சிபி மீது, சிபி தலைவர் மீது நம்பிக்கை இழந்துட போறாங்க. அதனால உடனடியாக நிறைய பேரும் பங்குகளை வித்துட்டு பங்கு சந்தையை விட்டு வெளியேற போறாங்க. அதனால இந்திய பங்கு சந்தையானது டமார்னு விழப்போகுது அப்படின்னு எல்லாருமே நினைச்சாங்க. ஆனா ஹிண்டன்பர்க் அறிக்கை வெளியான பிறகு கூட இந்திய பங்கு சந்தையானது ஏற்ற இறக்கத்துடன் இருந்தது. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றத்துடனே முடிஞ்சிருக்குது. என்ன எதிர்பார்த்தாங்களோ அது எல்லாம் இன்னைக்கு இந்தியாவில் நடக்கவே இல்லை. முதலீடுகள் வாராது, பங்கு சந்தை வீழ்ச்சி அடையும், பொருளாதாரம் ஒழியும், மோடி அவர்கள் திறமையற்றவர் என்று நிரூபிச்சலாம் அப்படின்றதுதான் ஹிண்டன்பர்க்கினுடைய எண்ணம். ஆனால் இன்னைக்கு முதலீட்டாளர்கள் பொறுத்த வரைக்கும் மோடி அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை வச்சு, சிபி தலைவர் மீது நம்பிக்கை வச்சு இன்னைக்கு முதலீட்டு பங்குகளை விற்காம லாப நஷ்டம் இன்றி இன்னைக்கு ஏற்ற இறக்கத்துடன் பங்கு சந்தையானது வழக்கமான நிலையில் இருந்ததுனால இன்னைக்கு ஹிண்டன்பர்க் மீது செம்ம அடி விழுந்து ஓட்டம் எடுத்திருக்கிறான். பாஜகவினரும் களத்தில் இறங்கி ஹிண்டன்பர்க்கினுடைய முகத்திரையை கிழித்திருக்கிறாங்க, ராகுல் காந்தியுடைய முகத்திரையும் கிழிச்சிருக்கிறாங்க. அதனாலேயே நம்ம ராகுல் காந்தி அவர்கள் மூக்குடைக்கப்பட்டிருக்கின்றாரு. வீடியோலாம் வெளியிட்டார் இல்லையா, அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கிறாரு, பாஜக ராகுலுக்கு எதிராகவும் ஹிண்டன்பர்க்குக்கு எதிராகவும் எப்படி களத்தில் இறங்கியிருக்கிறாங்க, அதன் காரணமாக பங்கு சந்தையை எப்படி தூக்கி நிறுத்தினாங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாமா? அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல ராகுல் காந்தி அவர்கள் வீடியோ வெளியிட்டிருந்தார். ஹிண்டன்பர்க் அறிக்கையானது வெளியாகி விட்டது. அதுவும் சிபி தலைவர் மீதே குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. இப்படி சிபி தலைவர் மீது குற்றச்சாட்டு வைத்திருக்கின்ற போது சிறு முதலீட்டாளர்களுடைய முதலீடு பாதுகாப்பாக இருக்குமா? உழைச்ச காசுக்கு என்ன உத்தரவாதம்? சிபி தலைவர் பதவி ராஜினாமா பண்ணியிருக்கணுமா இல்லையா? இல்லை சிபி தலைவர் மீது முறைகேடு சொல்லியிருக்கின்ற அறிக்கை தொடர்பாக மோடி அவர்கள் விளக்கம் அளிக்க வேண்டுமா இல்லையா? இல்லை சிறு முதலீட்டாளர்கள் இழப்பை சந்திச்சா அந்த இழப்புக்கு யார் பொறுப்பு? சிபி தலைவரா இல்லை அதானியா, பிரதமர் மோடியா? யார் பொறுப்பேற்றுக் கொள்வார்கள்? ஹிண்டன்பர்க் அறிக்கையானது அதானியினுடைய தம்பி கம்பெனியில் சிபி தலைவர் முதலீடு பண்ணியிருக்கிறாரு. அதன் மூலமாக சிறு முதலீடுகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீழ்ச்சி அடையும் விதமாக இவங்க முதலீடை தூக்கி நிறுத்தியிருக்கிறாங்க அப்படின்ற விஷயமெல்லாம் பேசியிருக்கிற எந்த தருணத்தில் மோடியின் மௌனம் காக்கின்றாரு. பார்லிமெண்ட் குழுவானது ஏன் விசாரணை நடத்த வேண்டும் என்று சொல்கின்ற போது மோடி ஏன் பயப்படுகின்றாரு? இப்ப தெரிகிறதா? மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய நண்பரை காப்பாற்றுவதற்காக வாயே திறக்க மாட்டாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகுல் காந்தி அவர்கள் இந்த ஹிண்டன்பர்க் அறிக்கையும் இன்னைக்கு பங்கு சந்தையில் சிபி தலைவர் செய்திருக்கின்ற முறைகேடையும் ஊழலையும் வந்து நான் ஒரு உதாரணத்தோடு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த வீடியோவில் இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் வந்து கிரிக்கெட் மேட்ச் நடக்குதாம். திடீர்னு அம்பையர் வந்து ரெண்டு டீமையும் கூப்பிட்டு சமரசம் செய்கின்றாராம். இப்போ வெளியிலேருந்து நாம் பார்ப்பதற்கும் இரண்டாவது உள்ள கிரிக்கெட் விளையாடிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த விளையாட்டு வீரர்களுக்கும் நம்ம பார்த்தா என்ன தோணும்? ஓஹோ, அம்பையர் வந்து பார்த்தீங்கன்னா சமரசம் செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் நினைப்போம். ஆனால் களத்தில் ஏதோ ஒரு தவறு நடந்து போச்சு. விளையாட்டானது தொடர்ந்து நடக்கணும். அதற்காக தப்பு செஞ்சவனையும் தப்பு செய்யாதவனையும் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு சமரசம் பண்ணுறார். ஸோ உண்மையாக என்ன பண்ணியிருக்கணும்? தப்பு செஞ்சவனுக்கு தண்டனை கொடுத்துருக்கணுமா இல்லையா? இல்லை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அங்கே என்ன நடந்ததோ அதை வெளியில் சொல்லணுமா இல்லையா? ஆனால் இந்த கிரிக்கெட்டில் எப்படி அம்பையர் சமரசம் பண்ணுறாரோ அப்படிதான் மோடி நடந்துக்கிறாரு. நபார்ப்பா, நான் ஒரு எதிர்கட்சி தலைவர், இந்த நாட்டில் நடக்கின்ற விஷயங்களை அத்தனையும் வெளியே நான் சொல்லணும். அதனால நாட்டினுடைய பொருளாதாரத்தையும் சிறு முதலீட்டாளருடைய பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டியது என்னுடைய கருத்து. அதனால் மத்திய அரசாங்கத்தை விளக்கமாக சொல்லிட்டேன். மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் வாய் திறந்து பேசணும். மோடி பேச மாட்டார், எனக்கு தெரியும். அதனால உச்சநீதிமன்றமானது இந்த விஷயத்தை தானாக எடுத்து விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு களத்தில் இறங்கி இண்டன்பர்க்குக்கு ஆதரவாக குரல் கொடுத்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் இண்டன்பர்க் அறிக்கை வெளிவந்த பிறகு சிபி தலைவர் விளக்கம் அளிச்சிட்டார். ஏன்பா அவங்க சொல்றதெல்லாம் பொய்ப்பா, நாங்கள் பங்கு சந்தையில் முதலீடு செஞ்சிருந்தாலும் அதானியுடைய தம்பி கம்பெனியிலே முதலீடு செஞ்சிருந்தாலும் அந்த விவரங்கள் ஏற்கனவே பங்கு சந்தையில் இருக்கக்கூடிய எல்லா முதலீட்டாளருக்கும் தெரியும், நாங்கள் ஒன்றும் மறைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சிபி தலைவரை பொறுத்த வரைக்கும் எல்லாம் விளக்கமாக சொல்லிட்டாங்க. இரண்டாவது, அதானி அவர்களும் வந்து ஆதாரமற்ற குற்றச்சாட்டு இண்டன்பர்க்கானது தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இண்டன்பர்க்கு கேட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உச்சநீதிமன்றம் கேட்ட விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை சிபி கேட்ட விஷயமா இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து தரவுகளுடன் வந்து கொடுக்கப்பட்டாகி போய்விட்டது. ஏற்கனவே முடிந்து போய்விட்ட விஷயம். அதனால அவதூறு பரப்புறாங்க, இதுல துளியும் உண்மை இல்லை அப்படின்னு அதானி குழுமமும் ஆதாரத்துடன் வந்து போட்டு உடைச்சிடுச்சு. அதனால இண்டன்பர்க்கை பொறுத்த வரைக்கும் மேற்கொண்டு இந்த பிரச்சனையை பெருசா கலப்பவே முடியல. அதற்காக வேறு ஒரு விடயத்திலும் இண்டன்பர்க்கானது களத்துல இறங்கி இருக்குது. பாஜகவுடைய சமூக வலைத்தளத்துல இதை என்னால் பார்க்க முடிஞ்சது. ஏங்க, நாங்கள் அதானி மீதும் சிபி தலைவர் மீதும் வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கை வெளியிட்டு புகார் கலப்பிருக்கோம். அந்த புகாரை சமூக வலைத்தளத்தில் நீங்கள் வேற லெவலுக்கு கொண்டு போனீங்கன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு என்னென்ன கருத்துலாம் தோணுதோ அந்த கருத்துலாம் அடிச்சு விட்டீங்கன்னு வச்சிங்களேன், அது உண்மையோ பொய்யோ, ஆனால் அதானி பற்றியும் சிபி பற்றியும் பங்கு சந்தை பற்றியும் நீங்கள் பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு ஒரு ட்வீட்டுக்கு 5000 ரூபாய் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இண்டன்பர்க்கானது தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் யாரெல்லாம் வந்து இண்டன்பர்க் அறிக்கையை ஆதரித்து மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக, அதானிக்கு எதிராக, சிபி தலைவருக்கு எதிராக யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்களுக்குலாம் காசு கொடுப்போம், சீக்கிரமாக இந்த விஷயத்தை ட்வீட் பண்ணுங்க, எல்லாருக்கும் போய் சேரட்டும் அப்படின்னு வந்து தவறான புரபகண்டா பண்ணி நம்ம பங்கு சந்தையை வீழ்ச்சி அடைய வைக்க வேண்டும் என்று சதி வேலையிலும் ஈடுபட்டிருக்கிறானா. அது அம்பலப்படுத்தியிருக்குது பாஜக சமூக வலைதளம்.
அதுவும் இல்லாமல் ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் ஹிண்டன்பர்க் அறிக்கை வச்சுக்கிட்டு இன்னைக்கு இந்தியாவில் பெரிய கலவரத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கார் இல்லையா? இதற்கு வந்து ரவிசங்கர் பிரசாத் அவர்கள் பதிலளித்திருக்கின்றார். முதல்ல அவர் என்ன கேள்வி கேட்கிறான்னு கேட்டீங்கன்னா, ஏயா 10 ஆண்டு காலமாக காங்கிரஸ் ஆனது ஆட்சி ஆண்டுச்சா இல்லையா? அந்த தருணத்தில் இந்த இண்டன்பர்க்கானது எங்கே போச்சு? பங்கு சந்தையில் அன்றைக்கெல்லாம் எந்த வித முறைகேடும் கிடையாதா? இல்லை சிபி தலைவர் என்று சொல்றீங்களே, அவங்க ஏற்கனவே காங்கிரஸ் ஆட்சியில் முதலீடு பண்ணியிருந்தாங்களா, இல்லை பாஜக ஆட்சியில் மட்டும்தான் முதலீடு பண்ணியிருந்தாங்களா? ஸோ காங்கிரஸ் ஆட்சியிலும் ஹிண்டன்பர்க் அறிக்கை வெளியிடாததுக்கு என்ன காரணம்? நீங்கள் ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்துருக்கீங்க, அது நல்லாவே தெரியுது. 10 ஆண்டு காலமாக ஆட்சியில் இல்லை, அதனால மோடி அரசாங்கத்தின் மீதும் பங்கு சந்தை மீதும் அதானி மீதும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திடீர்னு இண்டன்பர்க்குடன் கைகோர்த்து கொண்டு அவதூறு பரப்புகின்றார் அப்படின்னு வந்து ரவிசங்கர் பிரசாத் அவர்கள் குறிப்பிட்டு இருக்கிறாருங்க. அதுவும் இல்லாம ஹிண்டன்பர்க்கு கிட்ட சிபி தலைவர் அறிக்கை கேட்டிருந்தார். ஏன் அதானி மீது சென்ற ஆண்டு குற்றச்சாட்டு வச்சிருந்தே இல்லையா? அந்த குற்றச்சாட்டுக்கு உன்னுடைய பதில் என்ன, பதில் சொல்லியா என்று நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க. ஆனா இண்டன்பர்க்கானது அதற்கெல்லாம் பதில் சொல்லிச்சா? அப்படி எந்தவித பதிலும் சொல்லாம இன்னைக்கு ஆதாரபூர்வமற்ற வெறும் பொய் பரப்புரையை சொல்லி இந்திய பங்கு சந்தையை வீழ்ச்சியடை செய்வதற்காக அவதூறு பரப்பிட்டு இருக்கிறாங்க அப்படின்னும், காங்கிரஸ் ஆனது இண்டன்பர்க்குடன் கைகோர்த்து விட்டது மட்டும் கிடையாது, அவங்களுடைய வெளிநாட்டு கைகூலியுடன் வந்து பார்த்தீங்கன்னா கைகோர்த்து இருக்கின்றார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன அவதூறு பரப்புறவங்க, ஜார்ஜ் சோரஸ் போன்றவங்க, சாம் மாமா போன்றவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராகுல் காந்தியுடன் கைகோர்த்து கொண்டு இன்னைக்கு சிறு முதலீட்டாளர்களை அச்சப்படுத்த வேண்டும், அதன் மூலமாக பங்கு சந்தையானது வீழ்ச்சி அடைய வேண்டும் என்று எதிர்பார்த்தாங்க. ஆனால் மோடி அரசாங்கத்தின் மீது சிறு முதலீட்டாளர்கள் நம்பிக்கை வச்சிருக்காங்க. இன்னைக்கு பங்கு சந்தையும் வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் தொட்டு இருக்கிறது அப்படின்னு ரவிசங்கர் பிரசாத் அவர்கள் வந்து காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஆட்சியை பிடிச்சிருக்கணும், ஆட்சியை பிடிக்கல, இனி அவதூறு அள்ளி விடுவோம் அப்படின்றதுக்காக இண்டன்பர்க்குடன் கைகோர்த்து இருக்கிறது. எங்களுக்கு நிம்மதி தான்பா, பங்கு சந்தையானது எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு ரவிசங்கர் பிரசாத் அவர்கள் இண்டன்பர்க்குடன் காங்கிரஸ் கைகோர்த்த விஷயத்தை பொதுவெளியில போட்டு உடைச்சிருக்கிறாரு, ஆதாரங்களை வெளியிட்டிருக்கின்றாரு. பங்கு சந்தை வீழ்ச்சி அடையாததுனால பாஜகவினர் குஷியில் இருக்கிறாங்க. ராகுல் காந்தி பற்றி கங்கனா ரணாவத் அவர்கள் போட்டிருக்கின்ற ட்வீட்டானது சமூக வலைதளத்துல செம்ம ஹிட்டா போயிட்டு இருக்குதுங்க. அவங்க என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ராகுல் காந்தி அவர்கள் ஆபத்தானவர், அவர் விஷமி, அழிவுக்கானவர், அவர் பிரதமராக வேண்டும் என்று நினைச்சாரு, பிரதமர் ஆக முடியல, அதனால நாட்டை அழிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதம் என்ற தேசமே இருக்கக்கூடாது, அழிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு களத்துல இறங்கியிருக்கிறாரு. நான் இன்னைக்கும் சொல்றேன், இனி எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் சரி ராகுல் காந்தி அவர்கள் எதிர்கட்சி தலைவராக எதிர்வரிசையில தான் இருப்பாரு. என்னைக்கும் மக்களை பொறுத்த வரைக்கும் அவர் பிரதமராக ஆக்கவே மாட்டாங்க, அவருடைய செயல்பாடுகள் நாட்டுக்கு எதிராக இருக்கிறது அப்படின்னு கங்கனா ரணாவத் அவர்கள் வந்து அவர் விஷ கிருமி என்ற அளவுக்கு கீழே இறங்கி விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ராகுல் காந்தி அவர்களும் வீடியோ வெளியிடுறாரு, ஏன் அவன் ராஜினாமா பண்ணலை, இவன் ராஜினாமா பண்ணலை என்று சொல்லிவிட்டு ஒட்டுமொத்த டூல் கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா முடுக்கி விடுறாரு. ஆனால் அப்போ கூட பங்கு சந்தையானது சரிவை சந்திக்கல. ஏன்னா பங்கு சந்தைக்கு எதிராகத்தான் ஹிண்டன்பர்க் அறிக்கையே வந்தது. ஸோ அந்த அறிக்கையை ஒரு பொருட்டாக கருதாமல் நம்முடைய முதலீட்டாளர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் பங்குகளை விற்பது, வாங்குவது, முதலீடு செய்வது என்று இயல்பாக போயிட்டு இருக்கின்ற போது இங்கே என்ன நிகழ்ந்திருக்குது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஹிண்டன்பர்க் அறிக்கை மீது முதலீட்டாளர்கள் வந்து நம்பிக்கை வைக்கல. அவனை பொறுத்த வரைக்கும் பல பேரை மிரட்டி பணம் வாங்குகின்றவன் அவனுக்கு இந்தியா கிட்ட இருந்து ஏற்கனவே ஒரு அறிக்கை வெளியிட்டும் பணம் கிடைக்கல. இப்போ மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா சிபி தலைவர் மீது அறிக்கை விட்டு பணம் வாங்க பார்க்குறான். அதனால அந்த அறிக்கை உண்மை என நம்பி நம்முடைய முதலீட்டை வந்து ஏன் நம்ம பண்ணாமல் விடுறது, நம்ம ஏன் லாஸை சந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஹிண்டன்பர்க் மீது நம்பிக்கை வைக்கல. இந்தியாவில் இண்டன்பர்க்கினுடைய நம்பிக்கை அற்று போய்விட்டது. சரிங்க, கிட்டத்தட்ட 200 பக்கத்துக்கு மேலான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறான் ஹிண்டன்பர்க்கு, ஆதாரங்களை காட்டியிருக்கிறான். அப்படியெல்லாம் காட்டின பிறகு கூட அந்த அறிக்கை மீது ஏன் இந்தியாவில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் நம்பிக்கை வைக்கல, ஏன் ஹிண்டன்பர்க் அறிக்கை மீது நம்பிக்கை அற்று போச்சு அப்படின்னு பார்க்கும்போது, ஹிண்டன்பர்க் நிறுவனமானது தன்னிடம் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பணத்தையும் அமெரிக்காவினுடைய ஒரு பிரதான வங்கியில் போட்டு வச்சிருந்தாங்க. அந்த வங்கி திவாலாகி போச்சு. இண்டன்பர்க்குக்கு பணமே வரல. இவன் ஒவ்வொரு கம்பெனியும் ஒழுங்காக அலசி ஆராய்ந்து அறிக்கை வெளியிடுகின்றவனாக இருந்தா, ஒவ்வொரு கம்பெனியுடைய நிகழ்வுகளை கூர்ந்து கவனிக்கிறவனாக இருந்தா, இல்லை முதலீட்டாளர்களுக்கு உண்மையை சொல்றவனாக இருந்தா, இவன் எந்த வங்கியில் பணம் போட்டு வச்சிருந்தானோ அந்த வங்கி திவாலாகின்ற விஷயத்தை முன்னாடியே கண்டறிந்திருப்பானா இல்லையா? இவன் அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்கறது கிடையாது. யாரையாவது மிரட்ட வேண்டும். அதுதான் இண்டன்பர்க்கினுடைய உள்நோக்கமாக இருந்திருக்குது. அதனால தான் அவன் முதலீடு போட்டிருக்கின்ற வங்கியை திவாலாகின்ற விஷயத்தை அவனால் புரிந்து கொள்ள முடியல. இப்படி பல்வேறுபட்ட குழப்பங்களுக்கு மத்தியில் ஹிண்டன்பர்க் அறிக்கையானது ஒன்றுமில்லாமல் போச்சு. ராகுல் காந்திக்கும் மூக்குடைப்பா போச்சு. ஷேர் மார்க்கெட்டு டாப்பில் போனதுனால பாஜகவினரும் குஷியில் இருக்கிறாங்க. ஒரே ஒரு கொசுறு தகவலை சொல்லி இந்த வீடியோவை நான் முடிச்சு போடுறேங்க. ராகுல் காந்தி அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்பாகத்தான் ஒரு பேட்டி அளிச்சிருந்தார். அமலாக்கத்துறையானது என்னை வந்து விசாரிக்கும், அப்படி வரட்டும், என்னுடைய செலவில் பிஸ்கெட்டும் டீயும் நான் ரெடியாக வச்சிருக்கிறேன் அவங்களுக்கு கொடுப்பதற்கு. ஏன்னா என்டிஏ கூட்டணியும் சரி கூட்டணி ஆட்சியும் சரி செம கேள்வி கேட்குறேன். அந்த கேள்வியெல்லாம் மோடி அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. என் மீது கண்டிப்பாக அமலாக்கத்துறையை ஏவி விடுவாங்க. நான் ரெடியாக வீட்டில் டீயும் பிஸ்கெட்டும் வச்சுருக்கேன், என் செலவில் வந்து சாப்பிட்டு போட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன மாதிரியே அடுத்த வாரம் ராகுல் காந்தி அவர்கள் நேஷனல் ஹெரால்டு வழக்கில் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என்பதற்காக ராகுல் காந்தி இடத்துல மீண்டும் விசாரிக்க போறாங்க, சம்மன் அனுப்ப போறாங்க. சும்மானா இருந்திருந்தா கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் என் வீட்டுக்கு அமலாக்கத்துறை வரப்போது நான் ரெடியாக தான் இருக்கிறேன்னு சொன்ன பிறகு அமலாக்கத்துறை விட்டுருவாங்களா? ராகுலே ரெடியாக இருக்கின்ற போது நாம ஏன் என் களத்தில் இறங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கியிருக்கிறாங்க. ஏற்கனவே மோடி அவர்கள் சொல்லியிருந்தார், ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஜாமீனில் தான் இப்போ வெளியே இருக்கிறார்.
ஜாமீனில் வெளியே வந்து தான் எலெக்ஷனில் நின்று எம்பி ஆயிருக்கின்றார். ஏற்கனவே மோடி அவர்களை அவதூறாக பேசின வழக்கில் 2 ஆண்டு காலம் சிறை தண்டனை பெற்று பதவி இழந்தார். அந்த வழக்கில் தான் இப்போ ஜாமீனில் வந்திருக்கிறார். அதை தான் மோடி அவர்கள் வந்து சுட்டி காட்டினார். அதுவும் இல்லாமல் பார்லிமெண்ட்லையும் சரி வெளியும் சரி நம்ம ராகுல் காந்தி அவர்கள் பப்பு மாதிரி, அதாவது குழந்தை மாதிரி பேசுகிறாரு என்பதற்காக அவர் மன்னிச்செல்லாம் விட முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தார். இன்னைக்கு அமலாக்கத்துறையே களத்தில் இறங்குது. ஸோ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துவிட்டு சோனியா மற்றும் ராகுல் அவர்களை கைது பண்ணுவாங்களா? இதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஹிண்டன்பர்க் அறிக்கையானது இந்தியாவுக்குள்ளே எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்தவே இல்லை. ஷேர் மார்க்கெட் வந்து இயல்பாகவே இருந்தது. அதனாலே பாஜகவினர் குஷியாக இருக்கிறாங்க. ராகுல் காந்தியினுடைய கிரிக்கெட் உதாரணம் எல்லாம் காலில் போட்டு மெரிச்ச மாதிரி ஆகி போச்சு. ஹிண்டன்பர்க்கும் ஓடி விட்டான் இங்கே முகத்தையே காட்டாமல். ஸோ ஒட்டுமொத்தமாக பிளாப் ஆகி போய்விட்டனால பாஜகவினர் குஷியில் இருக்கிறாங்க. வேலைக்காகாத ஹிண்டன்பர்க் அறிக்கை. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? நன்றி நண்பர்களே.